இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி புட்டிங்களேயா. இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் நியூயார்க் கிரவுண்டான நாசோ கவுண்டியை வந்து இப்போ புல்டோசர்லாம் வச்சு பயங்கரமாக இடிச்சிட்டு இருக்காங்கங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த T20 world கப்பில் கிட்டத்தட்ட 8 மேட்ச் வந்து நியூயார்க் கிரவுண்டான நாசோ கவுண்டியில் வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு கிரவுண்ட் வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்கு வந்து உள்ளாச்சு. ஏன்னா இந்த கிரவுண்டில் வந்து கிட்டத்தட்ட 8 மேட்ச் வந்து நடந்துச்சு. இதில் ஸ்டார்டிங்கில் நடந்த 5 மேட்செல்லாம் பயங்கர லோ ஸ்கோரிங் மேட்சாக வந்து இருந்துச்சுங்க. ஒரு மேட்ச்சு கூட 100 ரன்னுக்கு மேலே வந்து போகவே இல்லை. இதை வந்து பார்த்தோன்னே cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, T20 world cup வந்து கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வேணாமா? இப்படி இருக்கும்போது இவ்வளோ ஸ்லோவான பிச்சில் போய் T20 world கப்பை வச்சிருக்கீங்க. இல்லை பிச்சு தான் ஸ்லோவாக இருக்குன்னு பார்த்தா அவுட்ஃபீல்டும் பயங்கர ஸ்லோவாக இருக்குது. என்னதான் வந்து பவுண்டரி அடிக்க ட்ரை பண்ணாலும் பால் உருண்டு போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லி பயங்கரமாக இந்த பிச்சை பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் தான் கடைசியில் வந்து இந்த கிரவுண்டில் இந்தியாவும் அமெரிக்காவும் மோதுனாங்கங்க. அந்த ஒரு மேட்ச் முடிஞ்சவுடனே இப்போ என்ன வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த கிரவுண்டை வந்து இடிக்கிற பணிகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. புல்டோசர்ஸை வச்சு இடிக்கிறது இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கிரவுண்டை வந்து தற்காலிகமாக தாங்க வந்து அமைச்சாங்க. அமெரிக்கால ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கிரவுண்டே வந்து கிடையாது. T20 world கப்புக்கு ஒரு கிரவுண்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காண்டி டெம்பரவரியாக அமைக்கப்பட்ட கிரவுண்டு தான் இந்த கிரவுண்டு. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரவுண்டில் உள்ள பிச்செல்லாம் வந்து நேச்சுரலாக ரெடி பண்ணுறது இல்லை, அப்படியே வந்து ஆஸ்திரேலியாவில் உள்ள அடிலைடு மைதானத்துலேருந்து அப்படியே ரெடிமேடாக எடுத்து வந்து, நம்ம எப்படி ரெடிமேட் ட்ரெஸ்ஸை வந்து போடுவோம் அது மாதிரி ரெடிமேடாக பிச்சு எடுத்து வந்து பேர்த்து செட் பண்ணாதான் வந்து இந்த கிரவுண்டு. இதனால தான் cricket ரசிகர்கள் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்பா சும்மா நேச்சுரலாக பிச்சை ரெடி பண்ணாலே அது வந்து பயங்கர ஸ்லோவாக வந்து இருக்கும், மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இப்படி இருக்கும்போது T20 world cup மாதிரி டோர்னமெண்ட்டை போய் இந்த மாதிரி கிரவுண்டில் வந்து வைக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வேற கிரவுண்டே வந்து கிடைக்கலையா? இதே ஆஸ்திரேலியாலாம் வச்சா எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். இவ்வளவு ஏன் ஆஸ்திரேலியா வரைக்கும் எதுக்கு போகணும், பேசாமல் வெஸ்ட் இண்டீஸ்லேயே எல்லா மேட்சையும் வந்து வச்சிருக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி அமெரிக்காவில் வந்து வச்சிங்கன்னு சொல்லி பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும்போது ஐசிசி என்ன விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா, எங்களுக்கு புரியுது, பிச்சு வந்து ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லிட்டு புரியுது, அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்கோம், இதை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்காண்டி தனி டீமெல்லாம் வந்து அமைச்சிருக்கோம்னு சொல்லி எவ்வளவோ விளக்கம் கொடுத்து வந்து பார்த்தாங்க. ஆனால் என்னதான் வந்து அவங்க விளக்கம் கொடுத்தாலும் இந்த ஒரு பிச்சில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சை வந்து கடைசி வரைக்கும் கொடுக்கவே முடியலங்க. எல்லா மேட்சுமே லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் வந்துருந்துச்சு. இவ்வளவு ஏன் இந்த ஒரு கிரவுண்டில் நம்ம இந்தியா தான் அதிகமான ரன்னை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. 111 ரன்னை வந்து சேஸ் பண்ணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் சேஸ். இப்படிலாம் வந்து இருக்கும்போது அப்போ எந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் வந்து மோசமாக இருந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இதுக்கு தான் ஒரு சில cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த கிரவுண்டை இடிச்சாதான் இடிச்சிங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இடிச்சிருந்தா இந்த T20 world cup வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்குமேயா, இப்போ போய் இடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூயார்க்ல இருக்கிற நாசாவ் கவுண்டி கிரவுண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.